இன்று யம தீபம் ஏற்ற வேண்டிய நன்னாள். யம தீபம் ஏற்றினாலும் ஏற்றாவிட்டாலும் இன்று மாலை ஆறு மணிக்கு இந்த நான்கு வரி மந்திரத்தை கூறிவிடுங்கள். உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்களுடைய பித்ருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். பித்ருக்களுடைய சாபம் இருந்தால் வீட்டில் சுபகாரிய தடை ஏற்படும். அந்த சாபங்கள் அனைத்தும் நீங்க பெற்று வளமான வாழ்க்கை வாழ பித்ருக்கள் ஆசி புரிவார்கள். அப்படிப்பட்ட நாலு வரி மந்திரத்தை இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். கடோபனிஷத் என்ற நூலில் பரணி தீபம் பற்றி குறிப்பு உள்ளது. இதற்கென ஒரு புராண கதையும் சொல்லப்பட்டுள்ளது. நச்சிகேதன் தந்தை நச்சிகேதனை உயிருடனே யமதர்மராஜனிடம் கொடுத்து விட்டார். உயிரோடு சென்ற நச்சிகேதன் யமராஜாவிடம் அங்கு மனிதர்கள் படும் துயரத்தை பார்த்து இது நியாயமா என்று கேட்கிறார். அப்பொழுது தர்மத்தை பற்றி நச்சிகேதனிடம் யமதர்மராஜா எடுத்து உரைக்கிறார். பூலோகத்தில் மனிதர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையாக இங்கு அனுபவிக்கிறார்கள் என்று கூற, அதற்கு நச்சிகேதன், ஆனால் பலரும் தெரியாமல் செய்திருக்கிறார்களே என்று கூற, அதற்கு யமராஜா, இதற்கு பல புராணங்களிலும் கூறப்பட்டுள்ளது, ஆனால் மனிதர்கள் கேட்பதே இல்லை என்று கூறுகின்றார். இதிலிருந்து தப்பிக்க என்ன செய்ய வேண்டும் என்று நச்சிகேதன் கேட்கிறார். அப்பொழுது யமராஜா மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றியும் கார்த்திகை மாதம் வரும் பரணி தீபத்தை பற்றியும் கூறுகிறார். எவர் ஒருவர் பரணி தீபத்தை ஏற்றி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் மேல் உலகில் நலன்கள் கிடைக்கும். இதை கேட்ட நச்சிகேதன் பூலோகத்திற்கு செல்ல அனுமதி கேட்கிறார். நச்சிகேதன் பூலோகத்திற்கு வந்து மனிதர்களிடம் எவ்வாறு வாழ வேண்டும் என்றும் பரணி தீபம் பற்றியும் விளக்குகின்றார். பரணி தீபம் ஏற்றுவதால் நாம் அறியாமல் செய்த பாவம், பிறர் மனதை புண்படுத்திய பாவங்கள் நீங்குகிறது. நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாகவும் இந்த பரணி தீபம் கூறப்படுகிறது. மேலும் பஞ்சபூத நலன்களையும் பெற்றுத் தருகிறது. கார்த்திகை மாதம் தேவர்களுக்கு விடிவதற்கு முன்னால் இருக்கும் காலம். இந்த மாதம் தீபம் ஏற்றி வழிபட்டால் வாழ்வில் வெளிச்சம் கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பரணி தீபம் திருவண்ணாமலையில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, அதாவது நாளைய தினம் அருணாச்சலேஸ்வரர் சன்னதியில் அதிகாலை நான்கு மணிக்கு ஏற்றப்படுகிறது. ஆனால் வீடுகளில் இன்று மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் ஏற்றி வழிபட வேண்டும். குறைந்தது ஐந்து தீபங்களாவது ஏற்ற வேண்டும். மண் விளக்கு, பஞ்சுதிரி மற்றும் நெய் அல்லது நல்லெண்ணெயில் ஏற்றப்படுவது சிறப்பாக கூறப்படுகிறது. குறிப்பாக முதலில் வாசலில் விளக்கேற்றி பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றுவதுதான் சரியான முறை எனவும் புராணங்கள் கூறுகின்றன. மண் விளக்குகள் புதியதாக வாங்கி விளக்கேற்றுவது சிறப்பு. ஏனென்றால் மண்ணை நம்பி, இந்த தொழிலை நம்பி பல குடும்பங்கள் வாழ்கின்றது. புதியதாக நாம் வாங்கி விளக்கேற்றும் பொழுது அவர்களுடைய வாழ்வும் பிரகாசிக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பரணி தீபத்தை ஏதாவது ஒரு திற தவிர்க்க முடியாத காரணங்களால் ஏற்ற முடியாமல் போனாலும் ஏற்றுபவர்களும் கூற வேண்டிய நான்கு வரி மந்திரத்தை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை கூறினாலே பரணி தீபம் ஏற்றினால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். மேலும் முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறலாம். ஸ்ரீ யமாய நமஹ. யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூதக்ஷயாய ச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நமஹ. சித்ரகுப்தாய வை ஓம் நம இதி. மறுபடியும் சொல்றேன். ஸ்ரீயமாய நமஹ. யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூதக்ஷயாய ச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஷ்டினே விருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நமஹ. சித்ரகுப்தாய வை ஓம் நம இதி. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கி கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.